தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி தையல் நாயகி எங்கள் தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி ஊருலகம் காப்பவளே தையல் நாயகி உன் பாதம் சரணடைந்தேன் தையல் நாயகி குங்குமத்தில் ஒளி வீசும் தையல் நாயகி முத்து குமரனுக்கே தாயுமனாய் தையல் நாயகி வைத்தியத்தின் சிகரமாம் தையல் நாயகி வைத்தியநாதனுக்கே துணையும் தையல் நாயகி தையல்ாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி தங்க முத்து மண்டபத்தில் தையநாயகி என்றும் சிங்கார குழுவில் இருக்கும் தையல் நாயகி பொங்கி வரும் காவிரி போல் தையல் நாயகி தங்க தடை நீக்கிடுவாள் தையநாயகி தையல் நாயகி அம்மா தையல் நாயகி எங்கள் தாயாக இருப்பவளே தாய் தையல் நாயகி காட்டு வழியானாலும் தையல் நாயகி கனிவுடனே துணை வருவாள் தையல் நாயகி கள்ளற் பயமானாலும் தையநாயகி கலங்கவே விடமாட்டாள் மாட்டாள் தையநாயகி தையல் நாயகி அம்மா தையல் நாயகி எங்கும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி மனம் முடிக்க கேட்டு தையல் நாயகி மங்களமாய் முடித்து வைப்பாள் தை தையல் நாயகி மழரை செல்வம் வேண்டுமென்றால் தையல் நாயகி மகிழ்ச்சியுடன் தந்திடுவாள் தையல் நாயகி தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவழே தையல் நாயகி மாடு மனை வீடு சுற்றும் தையல் நாயகி நீ மனது வைத்தால் வளரும் அம்மா தையல் நாயகி நாயகி உன் கண்பட்டால் விழையும் தையல் நாயகி தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி அம்மா என்று உன்னை அழைத்தேன் தையல் நாயகி ஆறுதலே பிறக்குதம்மா தையல் நாயகி தாயே என்று உன்னை அழைத்தால் தையல் நாயகி தையல் நாயகி நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி பேறு பெற செய்பவளே தையல் நாயகி எங்கள் பிள்ளைகளை காக்க வேண்டும் தையல் நாயகி தொல்லை எல்லாம் நீக்க வேண்டும் தையல் நாயகி பாழ நல்ல வழி காட்ட வேண்டும் தையல் நாயகி தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி கம்பூன்றி நடை நடந்து தையல் நாயகி புனைக்கான வருகின்றும் தையல் நாயகி தெம்புண்ட மனதிலே தையல் நாயகி திவ்ய தரிசனமே தர வேண்டும் தையல் நாயகி தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி செய்யம் தொழில் சிறக்க வேண்டும் தையல் நாயகி அதில் செல்வ வழம் பெருக வேண்டும் தையல் நாயகி ஆறு நூறு ஆக வேண்டும் தையல் நாயகி ஆனந்தமே பொங்க வேண்டும் தையல் நாயகி தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி சங்கொழி முழங்க வேண்டும் தையல் நாயகி என் சந்ததியும் சிறக்க வேண்டும் தையல் நாயகி மங்களமே பொங்க வேண்டும் தையல் நாயகி என்றும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் தையல் நாயகி தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி அம்மா என்றே உனை அழைத்து தையல் நாயகி அடிபணிந்தேன் நுந்தன் பிழை தையல் நாயகி என்ன குறை எனக்கின் மேல் தையல் நாயகி எனக்கு துணை நீ இருக்க தையல் நாயகி அம்மா என்றே உனை அழைத்தேன் தையல் நாயகி அடிப்பணிந்தேன் உந்தன் பிள்ளை தையல் நாயகி என்ன குறை எனக்கு இனிமேல் தையல் நாயகி எனக்கு துணை நீ இருக்க தையல் நாயகி தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்று தாயாக இருப்பவளே தையல் நாயகி